Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டைம் ஊர்லேருந்து வரும்போது நான் எப்படி 150 kgs வந்து பேக் பண்ணி என்னெல்லாம் கொண்டு வந்தேன், அதை எப்படி அன்பேக் பண்ணேன் அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் ட்ரெஸ்ஸஸ் எவ்வளோக்கு எவ்வளோ கொண்டு வரணும், ஈக்குவலி வந்து சாமானம் லைக் மல்லிகை சாமானமும் கொண்டு வந்துடுவேங்க. லைக் துவரம் பருப்பு, உளுந்து வந்து கம்பல்சரி கொண்டு வருவேன். யூஸ்வலி பார்த்தீங்கன்னா எனக்கு ஜாமான் வந்து இவ்வளோக்கெலாம் கீழே சிந்தாமல் அப்படி தாங்க இருக்கும். பக்காவாக பேக் பண்ணி கொண்டு வருவேன். பட் இந்த முறை என்னாச்சுன்னா லைக் வேறு கவரில் பேக் பண்ணேன், அதனாலயா என்னன்னு தெரியல, கொஞ்சம் ஹெவியாக ஐட்டம்ஸ் எல்லாம் இருந்தனால ஆல்மோஸ்ட் 2-3 ட்ராலிலையுமே இந்த மாதிரி சிந்தி இருந்தது. ஸோ ஆனால் நான் கரெக்டாக தனித்தனியாக தாங்க பேக் பண்ணுவேன். ஸோ அதனால எனக்கு திரும்பவும் இதை எல்லாத்தையும் பேக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்தது. அதே மாதிரி ஊர்லேருந்து வந்த உடனே என்ன பண்ணுவேன்னா ட்ரெஸ்ஸஸ் மொதல் எடுத்துருவேங்க. ஸோ எடுத்து அதெல்லாம் தனியாக ஒரு ஒரு ட்ராலிலையாக பேக் பண்ணி தனியாக வச்சுருவேன். அதே மாதிரி எப்போவுமே ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வருவேங்க. ஏன்னா எனக்கும் சேர்த்து ஃப்ரெண்ட்ஸுக்கும் சேர்த்து தான் எடுத்துகிட்டு வருவேன். ஸோ முறுக்கு, மிக்சர், அதுக்கப்புறம் ஹோம்மேட் ஐட்டம்ஸ் ஒரு 2-3 லைக் ஒப்புட்டு, தேங்காய் பூரி இதெல்லாமும் கொண்டு வருவேன். ஸோ இதெல்லாம் ஊர்லேருந்து வந்து 2 நாளில் பக்காவாக எல்லாத்துக்கும் பிரித்து கொடுத்துருவேங்க. ஸோ அதுக்கு மேலே இது தாங்காது. அண்ட் ஒன் மோர் திங், நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து இங்கே அவ்வளோ இடமும் இருக்காது. ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுக்குற அளவுக்கு வந்து இடம் இல்லை. ஸோ வந்த உடனே எல்லாருக்கும் கால் பண்ணி எய்தர் யாரையாவது வந்து கலெக்ட் பண்ணிக்க சொல்லுவேன், இல்லாட்டி பசங்க கிட்ட கொடுத்து கொண்டு போய் ஒரு ஒரு வீட்லையா கொடுத்துட்டு வந்துட சொல்லிடுவேங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த முறை அம்மா கோதுமை மாவும் அரைச்சி கொடுத்துட்டாங்க. ஸோ அதெல்லாம் இந்த மாதிரி பேக் பண்ணிப்பேங்க. ஸோ கேஷ்யூஸ் வந்து இப்போ ரீசன்ட் டைம்ஸாக ஊர்லேருந்து தான் எடுத்துகிட்டு வருவேன். அதுக்கப்புறம் மட்டன் வந்து சிங்கப்பூரில் எங்களுக்கு ரொம்ப பிடிக்காது. ஸோ மட்டனும் அம்மா இந்த மாதிரி உப்பு கண்டம் போட்டு தட்டியே கொடுத்துருவாங்க. இங்கே எனக்கு தட்டுறதுக்கு வசதி கிடையாது. ஸோ அதனால் அவங்க தட்டியே கொடுத்துருவாங்க. ஸோ that எனக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளும் எடுத்துகிட்டு வருவேங்க. ஸோ சமையலுக்கு கொஞ்சம் நிறைய யூஸ் பண்ணுவேன். ஸோ அதையும் வந்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஏன்னா அங்கே வந்து அம்மா வீட்டில் வந்து எண்ணெய் ஆடி தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு வாங்கும் போது சேர்த்து வாங்குவாங்க. ஸோ குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால அதையும் எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஒன் மோர் திங், எப்போ போனாலும் மிஸ் பண்ணாமல் ரொம்ப தங்கத்துக்கு ஈக்குவலாக பாதுகாப்பாக வச்சு யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உளுந்து தாங்க. ஏன்னா சிங்கப்பூரில் வந்து எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது உளுந்து. ஸோ அது எப்போ போனாலும் 6 கிலோ போல் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்துடுவேங்க. ஸோ வந்தோடனே அதெல்லாம் பிரித்து இந்த மாதிரி பேக் பண்ணி வச்சுருவேன். ஸோ 1 வீக்குக்குள்ளே இந்த மாதிரி கிளாஸ் ஜார்ஸு எல்லாத்தையும் கழுவி வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒன்று ஒன்றா எடுத்து பேக் பண்ணிடுவேங்க. ஸ்பைசஸ், அப்புறம் இந்த மசாலா ஐட்டம், இந்த ரசப்பொடி, அப்புறம் கடுகு, ஜீரகம் இதெல்லாம் மோஸ்ட்லி வந்து கிளாஸ் ஜாரில் தாங்க போட்டு வச்சுப்பேன். அதே மாதிரி உப்பு, புளி வந்து ஜாடியில் போட்டு வச்சுப்பேன். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் நான் யூஸ் பண்ண மாட்டேன்னு கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். ஏன்னா பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸில் தான் மற்ற கிரெயின்ஸு, பருப்பு வகைகள் இது எல்லாமே பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸில் போட்டு வச்சுப்பேங்க.
எவ்ரி டைம் ஊருக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னா கிட்டத்தட்ட எனக்கு 10-15 டேஸ் ஆகுங்க இதெல்லாம் சார்ட் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்கு. ஸோ அதுவே ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்கும். அது வரைக்கும் ஹாலும் கண்டிப்பாக மெஸ்ஸியாக தாங்க இருக்கும். சரி, நமக்கு இங்கே ஹெல்ப்புக்கெல்லாம் ஆள் கிடையாது, பொறுமையாக. அண்ட் ஒன் மோர் திங், யாரும் ரொம்ப வரமாட்டாங்க, வந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படி வருவாங்க. ஸோ should be ஓகேங்க. இந்த மாதிரி பொறுமையாக ஒன்று ஒன்றா கழுகி காய வச்சு எடுத்து வைக்கவே எனக்கு 15 டேஸ் ஆகும். இந்த மசாலா எல்லாம் அடுக்குனதுக்கு அப்புறமா நெய் தான் அன்பேக் பண்ணுவேன். ஸோ நெய்யும் வந்து மோஸ்ட்லி லீக் ஆகாதுங்க. இது வரைக்கும் டச்வுட் எனக்கு லீக் ஆனதில்ல. ஸோ டைட்டாக அதுக்கு தகுந்த மாதிரி பேக் பண்ணி கொண்டு வந்துடுவேன்.
இந்த
நெய் பேக் பண்ணுற வீடியோ வந்து ரீல்ஸாக இன்ஸ்டாவில் அப்லோட் பண்ணியிருந்தேங்க. அது வைரலாக போச்சு. அப்போ நிறைய பேர் வந்து எனக்கு டிஎம் பண்ணாங்க, லைக் லிக்விட்ஸ் வந்து அலௌடு கிடையாது அப்படின்னு. கண்டிப்பாக அப்படி இல்லைங்க. பர் ஹெட்டுக்கு வந்து 2 litres of oil any liquid நம்ம வந்து கேரி பண்ணிக்கலாம். ஆனால் என்னென்னா டைட்டாக பேக்காக இருக்கணும். சம்டைம்ஸ் அவங்க லிக்விட்ஸ் இருக்குன்னா செக் பண்ணுவாங்க. ஸோ லீக் ஆகுற மாதிரி அவங்களுக்கு இருக்குன்னா கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க. நெய்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பேக் பண்ணுவேன். ஸோ பேக்கிங் வந்து பிஸ்னஸ் அந்த மாதிரி கிடையாது, வீட்டு யூஸ்க்கு. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கேட்டாங்கன்னா செஞ்சு கொடுப்பேன். ஸோ அதுக்காக வந்து சாக்லேட் காம்பவுண்ட் வந்து ப்ரீமியம் வெர்ஷன் ஊர்லேருந்தே வாங்கிட்டு வந்துடுவேங்க. அதுவும் இங்கே பயங்கர எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஸோ ஊர்லேருந்து வாங்கிட்டு வரும்போது நல்லாவே சீப்பாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும் குவாலிட்டி. ஸோ வாங்கிட்டு வந்துட்டு எல்லாவும் பக்காவாக இந்த ஸ்டோர் ரூம் மாதிரி ஒரு குட்டியாக ஒரு கபோர்ட் வந்து மெயின்டைன் பண்ணுறேங்க. அதில் வந்து இந்த மாதிரி நீட்டாக அடுக்கி வச்சுருவேன் நியூஸ் பேப்பர் போட்டு. ஸோ அரவுண்ட் எவ்ரி டைம் பார்த்தீங்கன்னா 150 kgs கண்டிப்பாக செக் இன் லக்கேஜ் இருக்குங்க. இப்படி தான் நான் பேக் பண்ணி கொண்டு வருவேன்.